வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரவேற்போம் வரவேற்போம் வள்ளல் பெருமானை நம் வீட்டிற்கு வரவேற்போம் வரவேற்போம் வள்ளல் பெருமானை. எங்கள் வள்ளி மணவாளனை எங்கள் வள்ளி மணவாளனை வாயார பாடிடுவோம் வயலூர் பெருமானை. எங்கள் வள்ளி மணவாளனை எங்கள் வள்ளி மணவாளனை. சுற்றி சுற்றி வந்திடுவோம் சுவாமி மலையானை. எங்கள் வள்ளி மணவாளனை எங்கள் வள்ளி மணவாளனை. படியேறி பார்த்திடுவோம் வள்ளி மலையானை. எங்கள் வள்ளி மணவாளனை எங்கள் வள்ளி மணவாளனை. வரவேற்போம் வரவேற்போம் வள்ளல் பெருமானை. எங்கள் வள்ளி மணவாளனை எங்கள் வள்ளி மணவாளனை. கும்பிட்டு தொழுதிடுவோம் குன்றக்குடி யானை. எங்கள் வள்ளி மணவாளனை எங்கள் வள்ளி மணவாளனை. தேன் தமிழால் பாடிடுவோம் திருப்போரூரானை. எங்கள் வள்ளி மணவாளனை எங்கள் வள்ளி மணவாளனை. பக்தியால் பணிந்திடுவோம் பழனி மலையானை. எங்கள் வள்ளி மணவாளனை எங்கள் வள்ளி மணவாளனை. சீர்தூக்கி போற்றிடுவோம் சிங்கார வேலனை. எங்கள் வள்ளி மணவாளனை எங்கள் வள்ளி மணவாளனை. வரவேற்போம் வரவேற்போம் வள்ளல் பெருமானை நம் வீட்டிற்கு வரவேற்போம் வரவேற்போம் வள்ளல் பெருமானை. எங்கள் வள்ளி மணவாளனை எங்கள் வள்ளி மணவாளனை வள்ளி மணவாளனை எங்கள் வள்ளி மணவாளனை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள்.